தாய் குலமே
ஓ, எனக்கு ஒன்று தானே இருந்தது.
ஒன்று தானா?
ம் ம்.
ஓகே. <laughs> மக்கள்ஸ் இனிய காலை வணக்கம். இப்போ தான் வெடிஞ்சுது. டெய்லி வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kaalan kulambu. அடுத்த கட்டமாக காளான் வணக்குவதற்கு பாருங்கள், காளானை வந்து எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி காளான் நல்லா நீட்டாக பிச்சு போ நல்லா கழுவி பிச்சு போட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலந்தழை, வெங்காயம், தக்காளி, அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, அதில் வந்து கொத்தமல்லி பொடி இருக்குது.
நானும் சொல்லுவேன்.
வடைச்சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஓகே,
நானும் சொல்லுவேன்.
சரி சொல்லு. அடுத்து சுத்தமான நாட்டு சக்கு கடல் எண்ணெய்
கடலெண்ணெய்.
நாட்டு
ஊற்றியாச்சு. ஓகே, வெங்காயம் கடுகெல்லாம் இல்லை, ஆ கட் வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் வந்து தேவையில்லை, ஏன்னா மசாலாக்கள்லேயே காரம் இருக்கும். ம் ம் அதிலே காரம் இருக்கும். மக்களே என்ன பண்ணுறீங்க மக்களே?
பார்க்கலாம்.
பாப்கார்ன் சாப்பிட்றீங்களா?
ம் ம்
நல்லா இருக்குதுங்களா? ம் ம்
மூகண்டு வந்தானா ஒன்று
முகுந்தந்தானே ஒன்று வச்சிருக்கியா?
ம்
அடேங்கப்பா, அங்கே பாரு முகுந்து கொண்டு வச்சிருக்கிறானா. பார்க்கலாம் முகுந்து வர வரைக்கும் வச்சிருக்கிறியான்னு. ம் போடலாம். அடுத்த கட்டமாக வெங்காயம், சரி தக்காளி, தக்காளி பழம்.
தக்காளி.
வணக்கம் மக்களே, welcome to K seven YouTube channel. மக்கள்ஸே, தம்ப்ளைனு title பார்த்துருந்துருப்பீங்க. எடப்பாடி போயிட்டு வந்தோம் லாஸ்ட்டாக. அதுக்கப்புறம் வந்து இப்போ பக்கமாக நம்ம போயிட்டே தான் இருக்கோம். ஊட்டி போ கொடைக்கானல் போனோம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் அதாவது வின்டேஜ் சம்மந்தமாக அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய கறிக்கடை, க அந்த கறி சம்மந்தமாக அந்த மாதிரி ரொம்ப இன்டீரியர் வில்லேஜ் அந்த மாதிரிலாம் போய் நீங்கள் விருப்பப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை தான். பட் கார் கொஞ்சம் ப்ராப்ளத்தினால தான் கொஞ்சம் போக முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம காரை கொண்டு போய், ப்ராப்ளம் இல்லை, அது சர்வீஸ் டைம் ஆயிடுச்சு, கொண்டு போயிட்டு காரை கொண்டு மெக்கானிக் பட்டறையில் வெள்ளோட்டில் நம்ம ரெகுலராக விடுவோம்ல, நம்ம அண்ணங்கிட்ட கொண்டு போயிட்டு காரை கொண்டு விட்டுட்டு வரேன். நம்ம முன்னாடி காரில் போகலாம், அப்பா பின்னாடி ஸ்கூட்டியில் வரட்டும். காரை விட்டுட்டு நம்ம வரும்போது ஸ்கூட்டியில் வந்துடலாமுங்க. இதுதான் பிளானு. காளான வணக்கி நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டு போட்டு அப்புறம் கிளம்பிக்கலாம். ஓகேங்களா? வா, பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு உப்பு.
உப்பு.
ம் காளானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் உப்பு போடணும். பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். ரைட்டு, அடுத்தது காஷ்மீரி சில்லி மசாலா போடலாம்.
மசாலா.
காஷ்மீர் சில்லி மசாலா.
ஓகே, காஷ்மீரி சில்லி மசாலா போட்டாச்சு. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா chicken masala.
Chicken masala.
Chicken masala okay போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள், டர்மரிக் பவுடர்,
லைட்டாக மஞ்சள்.
மஞ்சள் தூள்.
டர்மரிக் பவுடர் சொல்லு.
கருவேப்பிலை பவுடர்.
ஆ மல்லி, மல்லித்தூள், கொத்தமல்லி தூள்.
மல்லி.
இது வந்து நம்ம அரைச்சி வச்சது.
மல்லி மல்லித்தூள்.
ஓகே பாப்பா, மசாலா கருவிரும், காளான் போட்டுடலாம். மசாலா வந்து பச்சை வாசம் போகிறதுக்காக அப்படியே லைட்டாக எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கி போதும் பாப்பா, போட்டுடலாம். இந்தா அடுத்த கட்டமாக இதுதான் மெயின் டிஷ் காளான். என்ன ஒரு ரெண்டு மூணு காளான் இருந்தால் தான் கொஞ்சம் வீடியோ பார்க்க பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். பட் அப்படி இல்லைனாலும் இதுவே நல்லா தான் இருக்குது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுரு. இப்போதைக்கு அடி பிடிக்காமல் இருக்கிற கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஊற்றியாச்சு. ரொம்ப போட்டு கிளறாத. ம் அவ்வளோதான், கொதிச்சு வேவிட்டு.
ம்.
சில நேரங்கள் கழித்து.
ஏ செம்ம மக்களே, ஒரு சின்ன வேலையாக வெளியே போயிட்டு வந்தேன். வந்து பார்த்தா kaalan kulambu ரெடியாக இருக்குது.
ரெடி.
ம் ம் காளான்லாம் சின்ன சின்ன பீஸாக இருக்குது மக்களே.
போட்டா.
அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் இதே மாதிரி விசக்காளான்னு இதே மாதிரி தான் இருக்கும். கரெக்டான காளானா பார்த்து சாப்பிடுங்க, ஓகேவா? பொரிச்சிங்க அப்படின்னா நாலஞ்சு பேர்த்துக்கு கேட்டுட்டு ஃபர்தராக செக் பண்ணிட்டு சாப்பிடக்கூடிய காளான் தானான்னு செக் பண்ணிட்டு சாப்பிடுங்க. சேம் அச்செல்லாம் இதே மாதிரி விசக்காளான் இருக்கும். ஆனால் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். அது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா தெரியாது. அதனால அவசரப்பட்டு இது இது பண்ணிடுறாங்க. பொரிச்சு விசக்காளானுக்கு இது வறுத்துவிடாதீங்க. ம் இந்தா செம்ம டேஸ்ட்டு. நான் டேஸ்ட்டில் வீடியோ மறந்துட்டேன்.
பாய்.
ஓகே மக்களே, கிளம்பியாச்சு. காரை கொண்டே வாங்க, சர்வீஸ் விட்டு வந்துடலாம். பைடா.
பாய்.
ஆ சாப்பிட்டு எந்த வேலையுமே செய்ய முடிய மாட்டேங்குதுக்கு. சாப்பிட்டாலே கபடு மரத்துக்கடி எடுத்து ஒரு தூக்கத்தை போடலாமாட்டு ஆசையாக இருக்குது. மக்கள்ஸே அவ்வளோதான், பக்கமாக வந்துட்டோம் மெக்கானிக் பட்டறைக்கு. ஓகே மக்களே, பாருங்க உள்ளே வந்தோடனே எல்லாம் வேறு எயிட் ஹண்ட்ரட் தான் லைனாக நிற்கிது பாருங்க. Eight hundred right. பார்த்தா வந்துருப்பாராட்டிருக்கு தலைவர். தலைவரே வணக்கம்.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாங்க, ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா? சரிங்க. கார் ஏதாவது சேல்ஸ்க்கு வச்சுருக்கிறீங்களா?
கார் இருக்குங்க, ரெண்டு மூணு வண்டி இருக்குது.
ரெண்டு மூணு வண்டிங்களா? எது எதுங்க?
அது இருக்குங்க.
எயிட் ஹண்ட்ரடுங்களா?
இந்த வண்டி
டிஎன் நாற்பத்தஞ்சு முப்பத்தெட்டு அறுபத்தெட்டு வண்டி. என்னென்ன என்ன விலைங்க எல்லாம்?
எல்லாம் லோ பட்ஜெட் தாங்க.
லோ பட்ஜெட்டுங்களா?
பட்ஜெட்டு இது மட்டும் கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக வருங்க.
ஆ எது இந்த காருங்களா? எயிட் ஹண்ட்ரடு நாற்பத்தொம்போது எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு ஃபேன்சி.
மற்றபடி அதுவும் லோ பட்ஜெட் தாங்க.
எதுங்க இதுவும் லோ பட்ஜெட்டுங்களா?
அது ப்ளூ ஆ லோ பட்ஜெட்டு.
ஓகே, லோ பட்ஜெட்னா ஒரு ரூபாய்க்குள்ளே வருங்களா?
ஆ எழுபது ரூபா பட்ஜெட்டுங்க.
எவ்வளோங்க?
எழுபது.
எழுபது. ஓகே, இது எழுபதுங்க. எழுபது. வண்டி நம்பர் வந்து இருபத்தெட்டு ஐம்பத்தி நாலு, ஏழாம் நம்பரு, சென்னை வண்டி. ஓகே, இது ஹை பட்ஜெட்டுங்க. ஆ,
இது ஒன்று பத்து வருங்க.
இது ஒன்று பத்துங்களா?
ஒன்று பத்து.
ஓகே, ஒன்று பத்து.
ஆர்சி எல்லாம் லைவ்னு இருக்குங்க.
ஆர்சிஎல்லாம் லைவுங்களா? இன்சூரன்ஸு எல்லாமே லைவு.
எல்லாமே லைவ்.
ஒன்று பத்துக்கு பரவாயில்லைங்களே, இன்டீரியர் ஜம்முன்னு இருக்குதே. சரி, அதை விட்டு இதை எடு, அதை விட்டு இதை எடுத்துக்கிட்டா ஃபேன்சி நம்பராக இருக்குது, ஏறுபடை. ஓகே ஓகே, டயர் கண்டிஷனும் பரவாயில்லைங்க.
ஆ, புது டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க.
சரி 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 சரிங்க.
நாலுமே புது டயர்.
இங்கே பாருங்க மக்களே, நாலு டயரும் புது டயர். ஏங்க பரவாயில்லைங்க, வண்டி மேனி பக்காவாக இருக்குதுங்க. பெயிண்ட் ரீபெயிண்ட்டுங்களா?
Original paint.
Original paint. பரவாயில்லைங்களே. கிளாஸ் பிளாக் இது Black glass.
ஆமாங்க.
Okay, இது எந்த எல்பிஜி லைனிங் இல்லைங்க? ஆ, Pure petrol.
இல்லை, pure petrol.
Ah right, pure petrol, super. இது ஒன்றும் பத்துங்க. அதுங்க
அது நாற்பது ரூபா பட்ஜெட் வருது.
நாற்பது ரூபாய்ங்களா? பாருங்க மக்களே, நாற்பதாயிரத்துக்கு காரு. பரவாயில்லையே. நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நினைக்கிறேன். பரவாயில்ல, உள்ளேயுமே நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் ஆர்சி கரண்ட்ல இல்லைங்களா?
இல்லை, இப்போ தான் முடிஞ்சதுங்க.
இப்போதான் முடிஞ்சுது.
இப்போ தான் முடிஞ்சது.
சரி ஓகே, சரி ஓகேங்க. நம்ம தலைவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு. ஃபோன் நம்பர் கொடுத்துர்லாம். சரிங்க, நம்மளது பார்த்து வச்சுருங்க, நல்லா தரமாக பண்ணிடுங்க.
ஆ சரி, பண்ணிடலாம்.
ஓகேங்க.
நீட்டாக எல்லா வேலையும் பண்ணிடலாம்.
எப்போ வரட்டுங்க?
உங்களுக்கு முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறேங்க.
ஆ சரி, வீடியோ பார்த்து யாராவது கஸ்டமர் கூப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க.
ஃபோன் வந்துட்டு தான் இருக்குங்க.
வந்துட்டு தான் இருக்குங்களா?
நிறைய கூப்பிட்டு தான் இருக்கு.
சரி. ஆக்சுவலாக பெட்ரோலில் கூட வண்டி எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு தெரில. நம்ம அண்ணங்கிட்ட வந்து எல்பிஜியில் வந்து ஒரு அதுக்கு பேர் எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் பண்ணியிருக்கு ஸ்டார்ட் ஆகிறது.
எலக்ட்ரானிக் பண்ணிடு.
அது பண்ணி கொடுத்தாருங்க. அது எந்த ஹில்ஸில் போய் நிறுத்தினாலும் ஒரே தெருவு தான் சாவியை. அப்படியே ஆன் பண்ணோம்னா பட்டுன்னு ஸ்டார்ட் ஆயிரு. எல்லாம் நம்ம தலைவர் தான் பண்ணி கொடுத்த அப்படி. அவ்வளோதான் மக்களே. இங்கே ஒரு இங்கே ஒரு எயிட் ஹண்ட்ரடு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எயிட் ஹண்ட்ரட் நிற்கிதுங்க. இது சர்வீஸ்க்கு வந்ததாக எடுத்து தெரியுது. இந்த ரெண்டு வண்டி வேலையை முடிச்சுட்டு அடுத்து நம்மளுக்கு பண்ணிடுவோம் அப்படி. ஓகே மக்கள்ஸ், அப்பா பின்னாடியே வந்துட்டா அப்படி போலாங்களா? சரி, பார்த்து வச்சுருங்க, கூப்பிடுங்க. ஆ சரிங்க சரிங்க மக்களே, அவ்வளோதான். நம்ம அண்ணனுடைய இது லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மெக்கானிக் பட்டோடைய லொக்கேஷன் இருக்கும். ஓகேங்களா? சரி பார்த்துடலாங்க. சரி வரேங்க, தெளிவாக பண்ணிடுங்க. ஆ சரிங்க, அவ்வளோதான். கொண்டாந்து விட்டோம்னா அதெல்லாம் அவர் பார்த்து பண்ணுறது தான். ஆ ஆ எல்லாம் சொல்லியாச்சு. மக்கள்ஸே, சில நேரங்கள் கழித்து பார்த்தீங்களா இல்லையா, ஜம் ஜம்னு பிரியாணி. என்ன பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா, வெஜ்ஜில் நான்வெஜ்ஜு கோழிக்கறியை வாங்கிட்டு வந்து ஒன்றுக்கு ரெண்டு டைம் கழுவி வச்சு அவ்வளவே.
ரெண்டு டைம்.
ஓகே சூப்பர். ரெண்டு டைம் நல்லா அலாசி ஏதோ எதிர்க்கு பாரு, ஏதோ இது மாதிரி ம், பிரியாணி இலையோட வந்தது.
ம்.
ரைட் மக்கள், இந்த கேப்பில் தக்காளி வணங்கிட்டு இருக்குது. ஸோ அன்னைக்கு நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம்லங்க பழம் பறிக்கும் மிஸ்ஸுன்னு சொல்லிட்டு, இதை வச்சு மாம்பழம் பறித்தோம். அதுக்கப்புறம் வந்து சீத்தாப்பழம் பறித்தோம், சப்போட்டா பறித்தோம்.
சப்போட்டா
ஆனால் இன்னைக்கு பப்பாளி பழம் பறிக்க போகிறோம். ஓகேங்களா? ஆனால் இல்லை, அடிஷ்னலாக பறிக்க போகிறோம்.
பறிக்கலாம். ம். ஆ. ஐயோ,
ஐயோ,
நல்லா வேலை கையில பிடிச்சிட்டேன்.
அப்படியே கையில் பிடிச்சிட்டேன், நழுவிருச்சு. இஞ்சி பூண்டு இன்க்ளூட் இதில் தான் இருக்குது.
ம்.
ம் ம் சூப்பரே. ரைட். அடாடாடாடாடாடா, செம்ம. மக்களே பாருங்கள், கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா நீட்டாக தக்காளி காளியெல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. செம்மையாக மசாலா வந்து கன்சிஸ்டன்சியாக இருக்குது. ஸோ இந்த டைம் தான் கரெக்டான நேரம் கறியை உள்ளே போடுவதற்கு. இந்தாங்க பல்லவி, ஒரே ஒரு லெக் பீஸ் தான் இன்றைக்கி வேணும் இந்த அவனுக்கு மட்டும்.
ம், சரி.
ம் ம் அப்படி பீஸ்லாம் நல்லா இருக்குல்ல, ஜம்முன்னு
ம்.
அருமையாக இருக்குதுங்க. நான் அதான வார்த்தை, என்னடா கறி கம்மியாக இருக்குதே தட்டில் எடுத்து வச்சிருந்தியேன்னு வார்த்தை. ஒன்றரை கிலோ எடுத்துகிட்டு வந்த மக்களை நான். ஸோ உங்கள் வாருங்க, இங்கே கொஞ்சம் வந்து எடுத்து வச்சிருக்கா. அப்படி இது வந்து வறுக்கு இருக்குது. ஆ, வறுவல் ப்ளஸ் பிரியாணி போடு.
அடுத்தது பிரியாணி.
தைட தைட பல்லவி, செம. ம் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, நேற்று ஒரு பாய் ஒருத்தர் வீடியோக்காக போட்டிருந்தாரு.
என்ன?
என்றைக்குமே அரிசி கையில் அள்ளி போடணும், அந்த அரிசியில் இருக்கிற தண்ணியோடு போட்டோம்னா தான் சாப்பாடு குழையுமாமா.
நான் சாப்பாடு அரிசி வந்து முதலுக்கே நல்லா வடித்து ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
ஸோ அடுத்த கட்டமாக தண்ணிங்க, நாலு சின்ன சொம்பில் வந்து அது அளவு தண்ணி சரிங்களா? நாலு சொம்பு ஆணி வரைக்கும் ஊற்றினா போதும்.
ஆணி கம்மி.
ஆ, ரொம்ப ஊற்ற வேண்டாம்.
ம். ஆணி கொஞ்சம் கம்மியாக. ம்.
ம் ஓகேவா? ஆஃப் பண்ணிட்டா? அவ்வளோதான். ரைட் மக்கள்ஸே, அடுத்த கட்டமாக வெங்காயத்தை போட்டாச்சு, வணங்கிட்டு இருக்குது. அப்படியே அங்கே வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. போடுங்க போடு, நீ பாட்டு செஞ்சிட்ருங்க. வெங்காயம் கருவேப்பிலை மட்டும். அவ்வளோதாங்க சிக்கன் குழம்புக்கு.
சூப்பர். மஞ்சள் பொடியும் போட்டாச்சு. போடலாம் போடலாம். அடுத்து கல்லுப்பும் போட்டாச்சு. அப்படி தான் மக்களே. ஆ ஓகே, கொட்டி கிளறணும். ஆ ம் பார்த்து.
ம்
ஆப்பா செம ஸ்மெல்லாக இருக்குப்பா.
பாத்தியா நம்ம பிரியாணி
ஆ குளிக்கிடலாமா என்ன பண்ணலாம்? குளிக்கிட்டா?
ம் சுடுது.
குக்கரில் அள்ளி போடுங்கிற அதுலேயே வச்சுட்டு
இப்போ குக்கர்லேயே போட்டலாமா?
அதிலே இருந்துட்டு போதா?
இப்படி இருந்துட்டலாமா?
அப்படியே விட்டுறலாம். பல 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 இருக்கட்டும்.
சரி ஓகே. வாவ், ச்சே செமையாக இருக்குதுங்க மக்களே. கணக்காக அன்றைக்கி பாருங்கள், சோறு வந்து குழையாம உதிரி உதிரியாக வேறு லெவல் எடுத்தாச்சு. பலவே மூடி வச்சிடலாம். ம் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிளகு சாந்து உள்ளே ஊற்றியாச்சுங்க. அருமையாக செஞ்சாச்சு இன்றைக்கி, வேறு லெவலு. மக்கள்ஸ் அடுத்த கட்டமாக பாருங்கள், சாப்பாடு வந்து கஞ்சி வடிக்கிறோம். இப்போல்லாம் வந்து நம்மெல்லாம் வந்து குக்கரில் வந்து சாப்பாடு வந்து செய்கிறதில்ல. ஸோ தேக்ஸாவில் ஆக்கிக்கிறது, ஆக்கி கஞ்சி வந்து தனியாக வந்து வடிச்சிடுறது. முட்டையும் ரெடி. ஸோ இன்றைக்கி என்னப்பா இது இவ்வளவு இதாக பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் முட்டை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது எனக்கே தெரியல. இயல்பாக நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து பல்லை வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னாப்புல, சரி கொஞ்சம் ஜாஸ்தியாக செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை கிலோ சிக்கன் வெடி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீடியோ எடுக்கிற ஐடியாலாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்த உடனே சரி பிரியாணி மட்டும் வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி நினச்சேன்.
அம்மா, கறி எங்க?
அப்புறம் தான் எனக்கே தெரியும் ரெண்டாக பெருசா அப்படி சிக்கன் குழம்புக்கு தனியாக வைக்க இது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிக்கன் குழம்பு தனியாக வச்சாப்புல.
கறி எங்க?
அப்புறம் பார்த்தா முட்டையும் ரெடி.
கறி ஆ?
ஸோ இன்னைக்கு ஒரு புடி.
தர தாய்.
நல்லா தெரியுது.
பல்லவி, அவ்வளோதான். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை.
கொத்தமல்லி
வாவ், செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ம் எத்தனை தடவை தான் இதை சொல்கிறது? ம் ஆ நல்லா இருக்குது. எத்தனை தடவை சொன்னாலும் இதுக்கு வந்து போரே அடிக்காதுன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஃபைனலாக அந்த கொத்தமல்லி தழை போடுறது தான் கிக்கே. அருமை அருமை அருமை.
போதுமா? இன்னும் கொஞ்சம் சுண்டட்டா?
பயங்கரமாக இருக்க மாட்டேங்குதே குழம்பு. இல்லை குழம்பு அப்படியே இருக்கட்டும்.
இருக்கட்டும் சாப்பாட்டுக்கு.
ம் அது கொஞ்சம் இறக்கி வச்சோம்னா சுண்டிரும்.
ம் உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம்.
சாப்பாட்டுக்கு வேணும்ல. மக்களே, இலைய இருக்கலாம்னு வந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு வாழைப்பூ இருக்குமில்ல, வாழைப்பூன்னு இருக்கு. வாங்க அறுவடை பண்ணிடலாம்.
பார்த்து
ரைட். இந்த வாழை நீர் வந்து சட்டையில் பட்டுருச்சு அப்படின்னா அந்த கரை வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதே மாதிரி இந்த வாழைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே இது பண்ணியிருக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் வரைக்கும் இருந்ததெல்லாம் அந்த தேன் பூச்சி அதெல்லாம் தேன் குடிச்சிருக்கும். இதை வந்து நம்ம வந்து சட்னி ஆட்டிக்கலாம் அல்லது வாழைப்பூ வந்து வணக்கிக்கலாம். இந்த வாழைப்பூ அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த சத்து பூரா, அந்த நீர் சத்து பூரா வந்து இந்த வாழைப்பூவுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் காய் அவ்வளோவுக்கு ஊறாது. அதனால் இந்த வாழை ஓரளவுக்கு வந்து வந்ததுக்கப்புறம் தார் வந்து இதுக்கு மேலே வந்து இருக்கிற பூவெல்லாம் தார் ஆகாது, பழமாக மாறாது அப்படின்னு அதை வந்து வெட்டி விட்டுருவாங்க. நெல்லிக்காய்
இருக்குதா?
ஆ
பரவாயில்லையே, உனக்கு எல்லாம் கிடைக்கும் வீடியோ எடுக்கிற டைமில்.
நல்லா பழுத்துக்கு அருமையாக இருக்குது.
ம் இனிப்பாக இருக்குதா?
ம் மக்கள்ஸ் இங்கே பாருங்கள் மக்கள்ஸு, தோக்கணாங்குருவி கூட எல்லாம் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. சரிதா, இந்த பாருங்க, அதில் இப்போ தான் கட்டுதுங்க. கூடி சீக்கிரம் எல்லாம் கட்டிடும். கரெக்டாக சாப்பிட்ற நேரத்துக்கு டேடி வந்துட்டார். காட்டுக்கு போயிட்டு தண்ணி கட்டிட்டு வந்திருக்கார். ஓகேவா, சாப்பிட்லாமா?
ஆ, சாப்பிட்லாம்.
ம் ஆ சொன்னல பல்லவி, நல்லா கிரேவி மாதிரி ஆயிரும் நிறுத்தணும் அப்படின்னா அதுதான் உண்மை.
ம் ம்.
ஸோ அட்டா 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 செம. எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து வாழை இலை தாங்க. தட்டுக்கு மேலே வாழை இலை வச்சு செமையாக பண்ணியாச்சு. எனக்கு இன்னும் ரெண்டு பீஸ் மிச்சம் வச்சிரு. ம் ஃபைனலி தயிர் பச்சடி வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். அருமை. இன்றைக்கி ஒரு புடிங்க. செம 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 செம, வேறு லெவலு. ஆ ஓகே சாமி, சாப்பிடு சாப்பிடு, நீ கீழே போடாமல் சாப்பிடு. பிரியாணி பீஸு. ம்
ஒரு அப்பாவுக்கு. ஆ குட் பாய்.
அதே வந்துருச்சுப்பா.
அவன் அதிகமாக சாப்பிட மாட்டான். அது முட்டை ஒன்று சாப்பிட்டு அது சாப்பிட மாட்டான்.
ஐயோ நிறையா நிறைய வாயில் போட்டோம். ம் அம்மா
சூப்பராக இருக்குது.
பலவே மக்களே செம்மங்க, சின்னத்தனமான டேஸ்ட் இல்லை. ரோஸ் பூ
எங்க ரோஸ் பூவை காத்துங்க.
பிரியாணி டாப்பு டக்கரு. நம்ம என்றைக்குமே வந்து வீட்டு அரிசி செஞ்சு கொலைய வச்சுருவோம். இன்றைக்கி வந்து ஒரே ஒரு விசிலில் கறி வந்து ஃபஸ்ட் நல்லா ஒரு அரை வேக்காடு வேவிச்சுட்டு கணக்காக தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டங்காட்டி பிரியாணி செம்ம சூப்பராக உதிரி உதிரியாக அருமையான ருசியாக வந்திருக்குதுங்க.
ம்.
முட்டை
பாஸ்மதி ரைஸே வந்துருச்சு.
ம்
பிரியாணி தான் இதுதான் பிரியாணி.
நல்ல பீஸ் வந்திருக்கு.
சும்மா வேற லெவல். அருமை அருமை.
கேட்டம் யூடியூப் சேனல்.
ம்
இந்த தயிர் பச்சடிக்குமா பிரியாணிக்குமா
ம்
ஏறா டேய்
மக்களே அடுத்து பாருங்கள் பீஸு, சிக்கன் பீஸு
ஏதோ ஒன்று சாப்பிட்றோம்.
அருமையாக இருக்குங்க. எனவே பிராய்லர் கறி வந்து சிக்கன் மசாலா மட்டுமே வச்சு செய்வோம். இன்றைக்கி வந்து மிளகு சாந்தெல்லாம் அரைச்சி பண்ணங்காட்டி நெக்ஸ்ட் லெவல். ம் ம்
தயிர்.
மொத்தத்தையும் எடுத்துக்கிறான். டேய் பிச்சு விடுவேன். பழைய பிரியாணி வேறு லெவல்.
அம்மா பிரியாணி வேற லெவல்.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவினுடைய நிறைய பகுதிக்கு வந்து விட்டோம். பப்பாளி பழம் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெரியுதா? ஃபுல்லாக வந்து சீவியாச்சு. அறிஞ்சிடலாமா?
ம்.
கமான். எப்படி
ம்.
இரு சாமி, இரு இரு இரு, விதை எடுத்தாரு.
இரு இரு, விதை எடுத்து தருவாங்க இரு.
ஐயோ ஏ இருறா, விழுந்துற போகுதுடா. ம் இந்தா.
நான் தான் உங்களுக்கு வேற எடுத்து தருவேன் உங்களுக்கு.
ம் ம் எப்படி வாயிலையா?
ம்
வாயில வேற எடுத்து தருவானா?
கையில.
கையிலையா?
ம்
மக்களே பப்பாயா ஃப்ரூட், நாட்டு பழம்.
ம் எப்படி இருக்கு?
வேற லெவல்.
ம்
ம் கொஞ்சம் இனிப்பா இருக்கு.
கொஞ்சம் இனிப்பாக இருக்கா? நல்லாவே இனிப்பாக இருக்குதா?
ம்.
மேக்ஸிமம் வந்து டவுனுக்காகவே பார்க்க வாங்குற பழம் ப பப்பாளி பழம் கடையில் வாங்குறதில்ல. பட் அங்கெல்லாம் பார்த்தா பப்பாளி பழம் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்காது. அட் the same time ரொம்ப பெருசாக ஹைப்ரிட் பழம். பட் அதெல்லாம் இந்த அளவுக்கு வராதுங்க. இந்த வீடியோ பதிவை இனிமையாக முடிச்சுக்கிற மக்களே. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ பதிவு நாளைக்கு மதியானம் பன்னெண்டரைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் K seven. Tata bye, see you bye. Like பண்ண மறந்துடாதீங்க.